போடு முடிய போது அவ்வளவுதான். இன்னொரு 300 மீட்டர். 22,000. ஒரு LED TV, ஒரு சுழற் கோப்பை. போட்டும். மீண்டும் முதலாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை, உறுதி கோட்டை மகா பைனான். இரண்டாவதாக மாவூர் உரக்கடை ராமநாதன். மூன்றாவதாக ஆத்தாளூர் வீரமா காளியம்மன் SK brother Minnamozhi GPM Mugilan. நான்காவதாக ஆவடையார் கோவில் மாட்டு வியாபாரி முத்து நினைவாக லட்சிதா. போட்டும். கோடு முடிய போது, கோடு முடிய போது, ஓட்டிக்கங்க. கருப்பூர் வீரையா சேர்வையா, மாவூர் உரக்கடை ராமநாதனா, எட்டிச்சேரி மோகுவா, கே பட்டி சிவாவா, நீலகண்டனா கரணா. மீண்டும் முதலாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை, உறுதி கோட்டை மகா பயனான். இரண்டாவதாக மாவூர் உரக்கடை ராமநாதன். முதமாடு கருப்பூர் வீரையா சேர்வை, இரண்டாவதாக மாவூர் உரக்கடை ராமநாதன். முதமாடு கருப்பூர் வீரையா சேர்வை, உறுதி கோட்டை மகா பைனான். இரண்டாவதாக மாவூர் உரக்கடை ராமநாதன். கார் போட்டும். போடு முடிய போது அவ்வளவுதான், ஓட்டிக்கிறங்க. முதமாடு கருப்பூர் வீரையா சேர்வை, உறுதி கோட்டை மகா பைனான். இரண்டாவதாக மாவூர் உரக்கடை ராமநாதன். கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டு. முதமாடு கருப்பூர் வீரையா சேர்வை, உறுதி கோட்டை மகா பைனான். மாட்டமுக்கு, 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 மாட்டமுக்கு கார் போட்டு. இரண்டாவதாக மாவூர் உரக்கடை ராமநாதன். கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டு. முதமாடு கருப்பூர் வீரையா சேர்வை, உறுதி கோட்டை மகா பைனான்.